Hi friends, group four call for பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒன் டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது. ஸோ tamil எப்படி படிக்கிறது? தமிழில் நைன்ட்டி ப்ளஸ் போட்டால் தான் போஸ்டிங் அப்படிங்கிறது வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ படித்தா வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்காக இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? tamil அப்படிங்கிறது நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு மொழி, நம்மளுடைய தாய்மொழி tamil. ஸோ இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த ஃப்ரெண்ட்ஸும் இருப்பீங்க. ஸோ tamil அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான் இல்லையா? ஸோ தமிழை பார்க்கும்பொழுது சில பேருக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் படித்த ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மேபி பயமாக இருக்கலாம். ஸோ பயப்பட தேவையில்லை. முதல்ல வந்து எப்படி படிக்கலாம்? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சிலபஸ் வைஸ் படிக்கலாமா இல்லை புக் வைஸ் படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு புக் வைஸ் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய நியூ புக்கை ஃபஸ்ட்டு படிங்க. ஓகேவா? சிலபஸ் வைஸ் புக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் படிங்க. இல்லை ஸ்டாண்டர்ட் வைஸான புக்கு ஸ்கூல் புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக் ஆறுலேருந்து ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி படிச்சுட்டு போங்க. சில பேர் வந்து அகாடமியில் வாங்கின புக் மேபி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சிலபஸ் வைஸ் கூட படிக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஸ்கூல் புக் தான் வச்சுருப்பீங்க. ஸோ ஒவ்வொன்றா ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வரைக்கும் தரவாக முடிச்சிடுங்க. நைன்த்து டென்த்து அப்படிங்கிறது ரொம்பவே ரொம்ப முக்கியமான ஸ்டாண்டர்ட். எயித்து நைன்த்து டென்த்து மூணுமே வந்து முக்கியமான ஸ்டாண்டர்ட் தான். ஓகேவா? ஸோ ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கலாம் friends. Syllabus wise first school book wise படிச்சிட்டிங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் நீங்கள் படிக்கிறது ரிவிஷனாக தான் இருக்கும். ஸோ அதனால் சிலபஸ் வைஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ புறநானூறு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ஸ்டாண்டர்டில் இருக்கும். பழைய புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்து ஸ்டாண்டர்டில் புறநானூறு மற்றும் ம பற்றி ம இருக்கும். இப்போ நியூ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்தில் இருக்கும், நைன்த்தில் இருக்கும், டென்த்தில் இருக்கும், லெவன்த்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தேடி தேடி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் வைஸ் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் படிக்க ஆரம்பிக்கலாம். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு த்ரோ ரிவிஷனாக கூட இருக்கும். ஓகேவா? நைன்ட்டி ப்ளஸ் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக வாங்க முடியும். ஓகேவா? இலக்கணம் சில பேர் சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவீங்க இலக்கணம் எனக்கு வராது அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு இயல் படிக்கும் பொழுதே இலக்கணம் அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து மிகவும் எளிமையான இலக்கணம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுற ஏரியா தான். ஓகேவா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே போகாதீங்க. இப்போ சிக்ஸ்த்து முடிச்சிட்டிங்க, ஃபஸ்ட்டு டேர்ம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய மூன்று இயல் இயல் ஒன்று இரண்டு மூன்று முடிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டுருங்க. இல்லை ஒரு இயல் முடிச்சிட்டா கூட டெஸ்ட்டு போட்டுருங்க. டெஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா தான் நீங்கள் படித்ததில் எதை விட்டுருக்கீங்க, எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எந்த ஏரியாவில் வருது, ஸோ நம்ம இதை படிக்கலையா அப்படிங்கிறது உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும். படிச்சுட்டே சரி சிக்ஸ்த்து முடிச்சிட்டோம் அடுத்து நம்ம செவன்த்து போயிடலாம், எயித்து போயிடலாம், நைன்த்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற மிஸ்டேக் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ படித்த உடனே டெஸ்ட் போட்டு பார்த்துருங்க. இப்போ ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்ம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, டெஸ்ட் அப்படிங்கிறது எழுதியிருக்கணும். மார்க் அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு எவ்வளோ மார்க் வருதுங்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. டெஸ்ட் எழுதிட்டோம், டெஸ்ட் எழுதிட்டு அந்த கரெக்ஷன் நிச்சயமாக கரெக்ஷன் பண்ணி எந்த இடத்துல நம்ம வந்து மதிப்பெண்ணை வந்து ராங்காக ஆன்சர் பண்ணியிருக்கோம், எது வந்து நமக்கு வந்து மார்க் போகிற ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதில் வந்து நம்ம நெக்ஸ்ட் இயல் படிக்கும்பொழுது கவனம் செலுத்தணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இயலும் முடிச்சுட்டு டெஸ்ட் அப்படிங்கிறது போட்டு பாருங்கள். போட்டுட்டு அடுத்த ஸ்டாண்டர்ட் வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே போகலாம். பகுதி ஆ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம், பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கியம். இலக்கியம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாமே கவர் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இலக்கியம் பதினெண் மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், ஐம்பெருங்காப்பியங்கள் இது எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஸ்கூல் புக்கில் இருந்தால் பெரும்பாலான கேள்விகள் வரும். அதில் இருக்கக்கூடிய பொருள் தருக, இலக்கண குறிப்பு, அந்த நூல்வெளி பகுதியில் இருக்கக்கூடியது தான் நமக்கு வந்து கேள்வியாக வரும். ஸோ அதை பற்றி பயப்பட தேவையில்லை. பகுதி ஈயில் பார்த்தீங்க அப்படின்னா tamil அறிஞர்களும் tamil தொண்டும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் சில டாபிக் மட்டும் நம்ம புக்கில் இருக்காது. அதை மட்டும் வேணால் நீங்கள் வந்து படித்து ஸ்கூல் புக்கெல்லாம் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் வந்து சில இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் கவிதைகளில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சில பேர் வந்து நம்ம புக்கில் இல்லாதவங்களை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அது ரொம்ப அதுக்காக தேடி படிக்கணும்னு இல்லை, நம்மளுடைய tnpsc வெளியிட்டிருக்கிற கவர்மெண்ட் சோர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் நீங்கள் படிச்சுக்கிட்டாலே போதும். ஓகேவா? கவர்மெண்ட் சோர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, பிடிஎஃப் நிறைய இடத்துல கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை படிச்சுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்கூல் புக்கை முடிச்சுட்டு தான் இதில் நான் சொல்கிறேன். ஓகேவா? First must school book must வந்து ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக் தான். அதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா தான் நீங்கள் என்ன பண்ணணும், கவர்மெண்ட்டோட சோர்ஸுக்கு போகணும், கவர்மெண்ட்டோட மெட்டீரியலுக்கு நீங்கள் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தமிழில் நிச்சயமாக நீங்கள் வந்து நைன்ட்டி ப்ளஸ் நைன்ட்டி ஃபைவே வாங்கலாம். ஓகேவா? நான் வந்து லாஸ்ட் இயர் குரூப் டூவில் நைன்ட்டி சிக்ஸ் தமிழில், குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் வாங்கியிருந்தேன். ஓகேவா? குரூப் டூவில் நைன்ட்டி சிக்ஸ், குரூப் ஃபோரில் நைன்ட்டி ஃபோர் வாங்கியிருந்தேன். ஸோ ஸ்கூல் புக் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது ஸ்கூல் புக் தான். ஸோ அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம், தமிழை நிச்சயமாக கவர் பண்ணிட முடியும், கம்ப்ளீட் பண்ணிட முடியும். Start with your school books sixth to tenth, tenth வரைக்கும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கிறதும் கேள்விகள் வரும், நிச்சயமாக வரும், வராதுன்னு சொல்லவே முடியாது. லெவன்த்து டுவெல்த்துலையும் கேள்விகள் வரும். இப்போ பாரதியார் பார்த்தீங்கன்னா பாரதியார் பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் வந்து லெவன்த்தில் இருக்கும். ஸோ அதுலேருந்து லாஸ்ட் இயரில் கேள்வி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கடித இலக்கியம் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் லெசன் இருக்குது. ஸோ நம்ம லெவன்த்து டுவெல்த்தும் படித்து தான் ஆகணும். ஓகேவா? அதை வந்து ஸ்கிப் பண்ணிட முடியாது. ஆனால் சிலபஸில் இருக்கிறத மட்டும் படிச்சுக்கலாம். புறநானூறு, மணிமேகலை, சிலப்பதிகாரம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கம் கம்பல்சரி படிக்கணும். கம்பராமாயணம் இதெல்லாம் வந்து நமக்கு ஹையர் ஸ்டடீஸில் இருக்கும், அதுவும் வந்து நம்ம படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஆறிலிருந்து பத்து வரை படித்து விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் படிங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு டேர்ம் முடிஞ்சிடணும் டெஸ்ட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? டெஸ்ட்டு போட போட உங்களுக்கு தெரியாமல் ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பில்டப் ஆகும். ஓகேவா? ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்மளால் முடியும் அப்படிங்கிறது. முயன்றால் முடியாதது என்பது எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ஆல் the best friends. தொடர்ந்து படிங்க. tamil படிக்கிறதுக்கு தாங்கிட்டு சப்போஸ் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பீங்க இல்லையா மெட்ரிகுலேஷனில், அவங்களுக்காக ஒரு பூஸ்டப்காக தான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.